தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் திமுகவின் தலைமையில் ஓரணியில் தமிழ்நாடு அணிவகுக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நிகழும் தாமதமும் தொகுதி மறுவரையறையும் தற்செயலானவை அல்ல என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
குறிப்பாக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் தொடர்ச்சியாகவே தொகுதி மறுவரை தொடர்பாக அதனை எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நிகழும் தாமதமும் அதைத் தொடர்ந்து நடைபெற இருக்கக்கூடிய தொகுதி மறுவரையும் தற்செயலானவை அல்ல எனவும் இது தொடக்கம் முதலே எச்சரித்து வரக்கூடிய ஆபத்து நம் வாசற்படி வரையிலும் வந்துவிட்டது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார். மேலும் மத்திய பாஜக அரசு சென்சஸ் மற்றும் தொகுதி மறுவரையை செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்கு வஞ்சிக்கும் வஞ்சனை நிறைந்ததாக காணப்படுவதாகவும் மக்கள் தொகை கட்டுப்பாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி வளர்ச்சி அடைந்த தென் மாநிலங்கள் மற்றும் தண்டிக்கப்பட்டு வருவதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதே வேளையில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை பல பத்தா பல பத்தாண்டுகள் காட்சியே பறக்கவிட்டது மக்களைப் போல தற்பொழுது நாடாளுமன்றத்திலும் கூடுதல் இடங்களை பெற இருப்பதாகவும் அநீதியான இந்த நடவடிக்கை கூட்டாட்சியின் சமநிலையை பொருளை ஒழித்து தொடர்ச்சியாக இது தொடர்பாக போராட்டம் நடத்துவதாக தெரிவித்திருக்கிறார். இந்த சதி திட்டம் என்பது குறித்து நான் முதலே எச்சரித்திருக்கிறேன் எனவும் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் உள்ளிட்டோர்களும் தொடர்ச்சியாக இது தொடர்பாக குரல் எழுப்பி வரக்கூடிய நிலையில் பாஜக எப்படி இந்த கைவரிசையை காட்டப் போகிறது என்பதை விளக்கமாக எடுத்து கூறியிருப்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். நாம் விழிப்போடு இருப்பது மட்டுமல்ல, தென்னகத்தின் குரலை காப்பாற்ற காப்பாற்றிக் கொள்வதற்காக வியூகங்களையும் தீட்டி வருவதையும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தொகுதி மறுவரையால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களின் கவலைகளை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் எனவும் மத்திய உள்துறை அமைச்சருக்கு ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஆனாலும் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டும் இவர்கள் தொடர்ச்சியாக இது தொடர்பாக நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சென்செக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அடிப்படையில் தொகுதி மறுவரையை மத்திய அரசு மேற்கொண்டால் தென்னகத்தின் ஜனநாயக வலிமை என்பது மதிப்பில்லாத அளவுக்கு குறைந்துவிடும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதிமுக போன்ற அடிமை துரோகிகளின் தங்களின் சுயநலத்திற்காக பாஜக முன் மண்டியிட்டிருக்கக்கூடிய நிலையில் திமுகவின் தலைமையில் ஓரணியில் தமிழ்நாடு அணிவகுக்கும் எனவும் நம் மாநிலம் வளர்ச்சி அடைந்துள்ள ஒரே காரணத்திற்காக தான் தண்டிக்கப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஷெலினா.